திருச்சிற்றம்பலம். எனதருமை ஆன்மீக அன்புடையீர், அனைவரும் பன்னிரு திருமுறைகளை அதன் பொருள் உணர்ந்து பாட வேண்டும் என்பதே அடியேன் நோக்கமாகும். இது புது முயற்சி. அனைவரும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் பகிர்ந்து இந்த சேனல் வளர்ச்சிக்கு உதவ வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியும் பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் நீயும் நின்னடியார். பழங்குடில் தோறும் எழுந்து பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே அருளிய பரனே. செந்தழல் பூரை திரு செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகில்ல யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெரும் துறையுறை கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்து அருளாயே.
பாடலின் பொருள்: என்னை ஆட்கொண்ட ஆரமுதானை சிவனே, மெல்லிய விரல்களை உடைய பார்வதியுடன் அடியவர்களின் பழைய வீடுகளுக்கு வந்தருளும் பரமேஸ்வரனே, நீயே உலகத்தை படைத்த முதல்வன், எல்லோருக்கும் நடுநாயகமானவன், அழிக்கும் தெய்வமும் நீயே. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூவருமே உன்னை அறிய மாட்டார்கள். அப்படி இருக்க மற்றவர்களால் உன்னை எப்படி அறிய முடியும்? உன்னை அறிய முற்பட்ட போது நீ நெருப்பாக நின்றாய். திருப்பெருந்துறை கோயிலை என் கண்ணில் காட்டினாய். அந்தணர்களின் வேடத்தில் வந்து என்னை ஆட்கொண்டாய். இத்தகைய சிறப்புகளை உடையவனே, நீ துயில் எழுவாயாக என்பது பொருள். திருச்சிற்றம்பலம்.